ஹாய் காய்ஸ், இது உங்கள் அகரம் யூடியூப் சேனல். ஒரு ஃபீல் குட்டான மூவி தாங்க பார்க்க போகிறோம். அசுரனும் அழகியும் part two. Part one பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம மேனேஜர் ஹீரோயினை ஹீரோ கூப்பிட்டு தான் சொல்லி கூப்பிட்டுட்டு போகிறாங்க. ஹீரோயின் எப்படியாவது ஹீரோட்ட பேசி அவரோட முகத்தை பார்க்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க. நம்ம ஹீரோவா வில்லால கடந்த ஒரு முகத்தை காமிக்கிறதா இல்லை. அவ கேட்குறா, இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம மேரேஜ் பண்ணிக்க போகிறோம், உங்கள் முகம் எப்படி இருக்குனாவது நான் பார்க்கணும்னு சொல்கிறேன். ஏன் உங்கள் முகத்துக்கு எங்கள் முகம் என்ன அவ்வளோ மோசமாவா இருக்கும் அப்படின்னு ஒரு மாதிரி இவன் பேசிடுறான். இவளுக்கு ஒரு மாதிரி ஹட் ஆயிடுது. யாச்சனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறான். ஆ இப்போ அவர் நல்லா இருக்காரு அப்படின்னு சொல்லி அவ சொல்கிறான். சரி வேற எதுவும் கேட்கணுமான்றான். இல்லைங்கிறான். சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கிளம்பிடுறா. நேராக போய் ஏன் இவர் இவர் நம்மளை பார்க்கவே மாட்டேங்கிறாருன்னு ஒரு குழப்பத்திலே போய் சோஃபாவில் உட்காந்துருக்கா. அப்போ பின்னாடி பார்த்தா நம்ம சியாச்சன் வந்துடுறான். அவனை பார்த்தா நம்ம ஹீரோயின் சாக்காய், நீ எப்படி இங்க அப்படின்னு கேட்குறான். ஏம்மா என் பிரதர் வீடு, நான் வரக்கூடாதா, நான் இங்கே தான் ஸ்டே பண்ண போறேன் அப்படின்னோடனே இவ ஒரு மாதிரி நெளியிறா. அவன் கிட்டக்க போய் ரொம்ப பசிக்குது, நைட் ஆயிடுச்சு, எனக்கு நீ தாமா சாப்பாடு செய்யணும்னு சொல்கிறான். அவ ஒரு மாதிரி பார்க்குறா. ஹீரோவும் ஹீரோயினும் ரொமான்ஸ் பண்ணுறத நம்ம மேனேஜரும் நின்று பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. மேனேஜர் ஒரு மாதிரி பார்க்கறது இவங்க ரெண்டு பேரும் பார்த்துடுறாங்க. நம்ம ஹீரோயின் என்னடா இது இவன் இப்படி பண்றானே அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு ஓடிடுறான். நம்ம சியாச்சன் திரும்பி மேனேஜரை பார்த்து, என்ன உங்க ரியாக்ஷன் தான் ஒரு மாதிரி இருக்கு. ஆ ஒன்றும் இல்லை பாஸ், இல்லை இந்த முகம் ரியாக்ஷன் தான் ஒரு மாதிரி இருக்கேன்னு. அப்போ நம்ம மேனேஜர் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாரு, முன்னாடிலாம் நம்ம ஹீரோ கூட எந்த பொண்ணுங்களையும் பேசக்கூட விட மாட்டாரு, இவருக்கு இந்த பொண்ணு மட்டும் ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சு சிரிச்சுக்கிறாரு. ஆ ஒன்றும் இல்லை பாஸ், ஒன்றும் இல்லை பாஸ் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிறாரு. அப்போ சியாச்சன் நம்ம ஹீரோயினை பார்த்து, பசிக்குது சீக்கிரமா சாப்பாடு கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றான். மேனேஜர் சிரிச்சுக்கிட்டே நிக்கிறாரு. நம்ம ஹீரோயின் தூங்கி எந்திரிக்கும் போது அவங்களுக்கு ஒரு கால் வருது. போனை எடுத்தா அந்த பக்கம் அவளோட ஃப்ரெண்டு கண்ணா பின்னான்னு ஹீரோயினை திட்டுறா. நீ வெப்சைட்டை பாப்பியா மாட்டியா, நான் ஊருக்கு போய் மூணு மாசம் தான் ஆகுது, கண்ட மாதிரிக்கு உன்னை பத்தியும் ஹஸ்பண்டை பத்தியும் மெசேஜ் நிறைய போட்டிருக்காங்க, இதெல்லாம் நீ பார்க்காம என்ன செய்யற, நான் மட்டும் நேர்ல வந்தே உன்னை வெளுத்துருவேன் அப்படியே அவன் ஃப்ரெண்டு ரொம்ப பாசத்துல திட்டுறா. சரி சரி இரு நான் பாக்குறேன்னு சொல்லி இவளும் காலை கட் பண்ணிட்டு அந்த மெசேஜ் இருக்கிறதெல்லாம் பாக்குறா. ஆஹ் பணக்கார கணவன், முடியாதவரை கல்யாணம் பண்ணிக்க போற, பணத்துக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு அப்படி இப்படின்னு சொல்லி கண்ட மேனிக்கு மெசேஜ் போட்டிருக்கா. இந்த மெசேஜை பார்த்தோன்னே நம்ம ஹீரோயின் தெரிஞ்சுக்கிறா, ஓ இது வேலையாதான் இருக்குன்னு சொல்லிட்டு அவளுக்கு கால் பண்றா. ஏன் இப்படி செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு, நான் என்ன செஞ்சேன், நானே பிஸியா இருக்கேன், எனக்கு எதுக்கு எதுக்கெல்லாம் டைம் அப்படின்னு சொல்லி அவங்க அக்கா சொல்றா. அப்பாவோட கம்பெனில இருக்கேன்னு சொல்லும்போது இவளோட பிளாஷ்பேக் ஞாபகம் வருது. அப்ப முதல்ல அவங்க அப்பாவோட கம்பெனில வேலைக்கு போகலான்னு சொல்லி கேட்டிருப்பா அவங்க அம்மாட்ட. அக்காவுக்கு இருக்க நாலேஜ் எல்லாம் உனக்கு பத்தாதம்மா, அக்கா தான் இங்க இருக்கல, நீ வெளியில ஏதாவது ட்ரை பண்ண அப்படின்னு சொல்லிடுவாங்க அவங்க அம்மா. அதை நினைச்சிட்டு திரும்பி அவட்ட பேசுறா. இந்த மாதிரி நான் மூ ஃபேமிலியோட மருமக, என் ஃபேமிலியை பத்தி தப்பான நியூஸ் பரவுறதை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கோவமா திட்டிட்டு போனை வச்சிடுறா. போனை வச்சுட்டு நிமிர்ந்து பார்த்தா அங்க நம்ம ஹீரோ இருக்கான்.
அவ உடனே நினைக்கிறா, பெட்ல படுத்திருக்கான், ஐயோ என்ன மாதிரி இருக்கும், டக்குன்னு பெட்ஷீட் எடுத்து மூடிக்கிறா. ஆஹ் நம்ம டோரை லாக் பண்ணிட்டு தானே வந்தோம், எப்படி இவன் உள்ள வந்தான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கா. டக்குன்னு அவன் கையில இருந்து கீயெல்லாம் எடுத்து காமிக்கிறான். இவளுக்கும் புரிஞ்சிருது இவன் ஒரு கீ வச்சிருக்கான்னு சொல்லிட்டு. உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்கறான். இவ ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்றான். நல்லா யோசிச்சு சொல்லு, உனக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்றான். இல்ல ஒன்னும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறா. பொண்ணு வெளியில வந்துடுறான். வந்து மேனேஜர்கிட்ட சொல்றான், இவளுக்கு ஏதோ பிரச்சனை நினைக்கிறேன், ஒரு டீப்பா ஃபாலோ பண்ணு சார், வெப்சைட்ல வேற நம்ம ஃபேமிலி பத்தி நம்ம மெசேஜ்ல வந்திருக்குன்றான். சரி நம்ம டீல் பண்ணிக்கலாம், நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிடுறான் நம்ம ஹீரோ. அவளோட ஃப்ரெண்டு பொண்ணும் இவள ஒரு காஃபி ஷாப்புக்காக கூப்பிட்டுருக்கா. இவங்க ரெண்டு பேரும் அந்த காஃபி ஷாப்ல போய் மீட் பண்ணிக்கிறாங்க. ஹீரோவும் மேனேஜரும் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க, இங்க என்னமோ நடக்க போகுதுன்னு. மேனேஜர் சொல்றான், இவங்க ஏதோ பிளான் போடுறாங்க போல சார் அப்படின்னு சொல்லி சொல்றான். காஃபி ஷாப்ல ஃப்ரெண்டு பொண்ணு வெயிட் பண்ணிட்டு இருக்கப்போ நம்ம ஹீரோயின் வேக வேகமா உள்ள போறா. சாரி சாரி லேட் ஆயிடுச்சு அப்படின்னு. இப்போ நீங்க யாருமா, மூ ஃபேமிலி அப்படின்னு தான் நாங்க கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி கலாய்க்கிறா. எவ்வளவு சிரிச்சுக்கிட்டே அங்க போய் உட்காடுறா. என்ன இப்பயும் உங்க அம்மா உங்க அக்கா மேலதான் பாசமா இருக்காங்களா, இல்ல உங்க மேலேயும் பாசமா இருக்காங்களா? ஓ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லாடி, நாங்க நல்லா தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னேன். உனக்கு டியாங் ஷோ ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கறான். இவளுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஆ ஆ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு உன்னை பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கறான். நான் தான் கொஞ்சம் சுமாரா இருக்கேன்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான். என்ன அவன் கண்ணு என்ன நல்ல கண்ணா நொல்ல கண்ணா, நீ கொஞ்சம் மேக்கப் மாத்தி போடு, சூப்பரா இருப்போம், உன்னை போய் அழகுலன்னு சொன்னா இந்த உலகத்துல யாருமா அழகு அப்படின்னு அவன் ஃப்ரெண்டுக்காரி சொல்றான். அப்ப டக்குன்னு ஃப்ரெண்டு பொண்ணுக்கு ஒரு ஃபோன் வருது. ஆஹ் அவசரமா ஃபோன் வருது, நான் கண்டிப்பா போய் ஆகணும், இந்த சாப்பாடுக்கு பில்லு நான் பே பண்ணிடுறேன், நீ சாப்பிட்டு கிளம்பு, சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓடுறா. இப்போ பாய் சொல்றா. அப்ப நீ நம்ம ஹீரோயினுக்கும் ஒரு கால் வருது. அவங்க அம்மா ஃபோன் பண்ணி வாமா மொத்த ஃபேமிலி இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கு, இங்க நீ வா சாப்பிட்றதுக்கு அப்படின்னு கூப்பிடுறாங்க. அவ சொல்றா இல்ல நான் பிஸியா இருக்கேன்னு. அவங்க அம்மா சொல்றாங்க, நீ சும்மா தானே இருக்க வீட்டுல, நீ என்ன வேலைக்கா போற அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஹீரோயின் சொல்றா, நான் இப்ப மூ ஃபேமிலி பிஸியா தான் இருக்கேன், உங்களுக்கு தான் உங்க பொண்ணு இருக்கால, அவளை கூப்பிட்டு விருந்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறா. அவங்க அம்மா என்னடா அப்படின்னு முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் கார்ல ஏறி அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க யோசிக்கிறாங்க, எல்லா பிரச்சனையும் பண்றதும் அக்கா, ஆனா எப்ப பார்த்தாலும் மாட்டிக்கிறது நான், எப்ப பார்த்தாலும் இவன் எது செஞ்சாலும் நம்ம தாங்கிக்கிட்டே இருக்கணுமா, இந்த தடவை அவளை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவன் முடிவெடுக்கிறா. ஃபோன் பண்ணி ஃப்ரெண்டு பண்ணிட்டு ஏதோ ஒரு ஐடியா பேசுறாங்க. பேசிட்டு இனி அவளை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டு கார்ல போய்கிட்டு இருக்காங்க. பாஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, ஃபைல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அப்ப டியாங்ஷியாக்கு ஒரு கால் வருது. அந்த கால்ல, ஏ டியாங்ஷியோ நான் தான் உங்க அக்கா பேசுறேன், எப்படிடா இருக்க அப்படின்னு கேக்குறான். நான் நல்லா இருக்கேன்க்கான்னு சொல்றான். என்ன நான் கேள்விப்பட்ட நியூஸ்லாம் உண்மையா? வெப்சைட்ல கண்ட மணிக்கு போட்டிருக்காங்க, இந்த சுமாரான பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா?
ஆஹ் ரொம்ப கேவலமா இருக்குடா, நம்ம குடும்ப கௌரவம் என்ன ஆகுறது அப்படி இப்படின்னு பேசுறான். அக்கா நீ இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி தம்பி சொல்றான். ஏண்டா நீ நம்ம அப்பாவோட போய் இருந்தா என்ன, ஏன்டா இப்படி தனியா இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அம்மா இறந்தது என்னால இன்னும் மறக்க முடியல, அந்த இற கொல்றதுக்கு காரணம் யார் இருந்தாங்களும் அவங்கள நான் பிடிக்காம விட மாட்டேன்னு சொல்றேன் நம்ம ஹீரோ. அவன் சொல்றான், அததான் அப்பயே பிடிச்சிட்டாங்கல்ல, நீ ஏன்டா திரும்ப திரும்ப டென்ஷன் ஆகிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறான். நம்ம ஃபேமிலியை மீறி நம்ம யாரும் எதுவும் செஞ்சிட முடியாது, இங்க ஏதோ ஒண்ணு நடக்குது, உண்மையான கொலைகாரனை அவங்க இன்னும் பிடிக்கல, நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன், அது வரைக்கும் எனக்கு எந்த சந்தோஷமும் நிம்மதியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பேசிக்கிட்டு இருக்கான். வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறான். அப்ப நம்ம ஹீரோயின் வெளியில வந்து பேசுறான்னு நினைச்சு, ஆஹ் டியாங்ஷு நான் உள்ள வரலாமா அப்படின்னு கேக்குறா. அவன் கோவத்துல இப்ப யாரும் நான் பாக்குறதா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறான். ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது, கிளம்பி போயிடுறாங்க. அப்புறம் நம்ம ஹீரோ தனியா உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது ஹீரோயின் நம்ம கிட்ட பேசணும்னு சொல்லி வந்தாலே சொல்லிட்டு டக்குன்னு மேனேஜரை கூப்பிட்டு, ஹீரோயின் ஏதோ பேசுன்னு சொல்லிட்டு வந்தாங்களே என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறான். ஆஹ் மேடம் வந்து வெளியில போயிட்டாங்க சார், இல்ல ஏதோ என்கிட்ட பேசுன்னு சொல்லிட்டு வந்தா அப்படின்னு சொல்லி சொல்றான். அவளுக்கு ஏதோ ஹெல்ப் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி மனசுக்கு ஹீரோ நினைச்சுக்கிறான். ஹீரோயின் அவங்க அக்காவுக்கு கால் பண்ணி, அக்கா ஏன்க்கா இப்படி பண்ற, நான் உனக்கு என்னக்கா பிரச்சனை பண்றேன், நீ ஏன்க்கா என் வழியில எப்ப பார்த்தாலும் குறுக்க வந்துகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி சாரி எல்லாம் கேக்குறா. நீ எல்லாம் என் தகுதிக்கு பேசுற, ஆஹ் நான் போட்ட பிச்சையில இருந்துகிட்டு இந்த பேச்சு பேசுறீங்க, அக்கா என்னை மன்னிச்சிருக்கா, தயவு செஞ்சு விட்டுருக்கா, இது சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்றா. அவ சொல்றான், சரியே கேட்கல, இன்னும் சத்தமா சாரி கேளு அப்படின்னா, சாரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அழுகுறா. உடனே அவ சரி சரி உங்களை பார்க்கணும்க்கா, காஃபி ஷாப்புக்கு வரீங்களா அப்படின்னு கூப்பிடுறா. சரி வரேன்னு சொல்றா. காஃபி ஷாப்புக்கு கிளம்பி போறா நம்ம ஹீரோயின். அப்ப நம்ம மேனேஜர் சொல்றா, இவங்க அநேகமா அவங்க அக்காக்காக தான் வெயிட் பண்றான்னு சொல்லிட்டு டீ ஷாப்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ஹீரோயின். அப்ப அவங்க அக்கா உள்ள மாசம் என்ட்ரி ஆகுறா. என்ட்ரி ஆகி உள்ள உட்காந்துட்டு இருக்கா. அப்ப கேட்கறா அவ, அக்கா ஏன்க்கா இப்படி பண்ற, நீ இந்த மேரேஜ் வேணான்னு சொன்னதுனால அம்மா கெஞ்சி கேட்டுக்கிறதுனால நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஏங்கா இப்ப என்னை பத்தி தப்பு தப்பா நியூஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்க, உனக்கு உன்னோட பாய் ஃப்ரெண்ட் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஹீரோ வேணான்னு சொல்லிட்ட, நானே அம்மா சொன்னதுனாலதான் மேரேஜுக்கு ஒத்துக்கிட்டேன், இப்ப ஏன் நீ இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவ கேக்குறா. ஆஹ் நீனா நல்லா இருந்தா எனக்கு எப்படிடி, நான் போட்ட பிக்சரை வாழ்ந்துட்டு எங்களே இரிட்டேஷன் பண்ணுவியா, இப்ப நீ ஒண்ணு பண்ணி ஆகணும் அப்படின்றா. என்னன்னு கேக்குறா. நீ வந்து டியாங்ஷனை டைவர்ஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி சொல்றா. அக்கா என்ன பேச்சு பேசுற நீ அப்படின்னு சொல்லி கேக்குறா. நீ இதை செய், இல்லைன்னா அவ்வளவுதான், இப்ப வந்ததெல்லாம் சாம்பிள், இனிமே உன்னை ஒரு வழி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை உட்கார வச்சு அவ வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா. அவ சொல்றா, அக்கா மூ ஃபேமிலி இந்த டைவர்ஸ் எல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, அது உன் பிரச்சனை, அது எனக்கெல்லாம் தெரியாது, நான் சொல்றத கேட்டா உன்னை விடுவேன், இல்லைன்னா உங்க குடும்பத்தையும் ஒரு வழி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றா. அதுக்குள்ள அவங்களுக்கு ஒரு கால் வருது அவங்க அக்காக்கு. இந்தா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டைலா பேசிட்டு கிளம்பி போயிடுறா. நம்ம ஹீரோயின் இதெல்லாம் ஒருத்தனை வச்சு போட்டோ எடுத்து ஆதாரம் ரெடி பண்ணிட்டு இருக்கா. இங்க நடந்தெல்லாம் போட்டோ வீடியோலாம் எடுத்து எடிட் பண்ணி சேனல்ல போடலாம்னு ஐடியா வச்சிருப்பா போல. அவ போனோடனே ஜாலியா தண்ணி எடுத்து குடிச்சுக்கிட்டு இருக்கா. இவன் போட்டோலாம் எடுத்துட்டு வெளியில வர்றத நம்ம கியாச்சனும் மேனேஜரும் பார்த்து பிடிச்சிடுறாங்க. இங்க என்ன நடக்குதுன்னு அவனை மிரட்டி கேட்டோன்னே அவன் எல்லா உண்மையும் சொல்லிடுறான். சரின்ட்டு ஹீரோ அவனை விட்டுறான். ஹீரோயினும் அவன் ஃப்ரெண்டும் சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எடுத்த வீடியோ நாளைக்கு நெட்ல ஃபேமஸ் ஆக்கிடணும், நீ ஏன்டி கவலைப்படுற, அந்த வேலையை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்டு பொண்ணு சொல்லிடுறான். இவங்க போட்ட அந்த வீடியோ வந்து நெட்ல பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. இவ பண்ணதெல்லாம். அக்காக்காரி பாய் ஃப்ரெண்டோட இருக்கும்போது அவளுக்கு ஒரு கால் வருது. அப்பா என்னப்பா சொல்லுங்க சொல்ற. அவங்க அப்பா கண்ட மணிக்கு அசிங்க அசிங்கமா திட்டிட்டு இருக்கான். என்ன பண்ணிட்டு இருக்க, உன்னை பத்தி என்ன மாதிரி நியூஸ் எல்லாம் நெட்ல போய்கிட்டு இருக்கு, நீ வாட்டுக்கு அப்பா என்னங்க அப்பா சொல்லுங்க அப்பான்னு கொஞ்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றான். இருங்கப்பா இருங்கப்பா பாக்குறேன்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு பாக்குறான். அதுல அவ பேசின எல்லாமே வந்திருக்கு. ஐயோ நம்மளை பத்தி இவ இப்படி போட்டு ஏதோ நெட்ல போட்டு விட்டாலே பழிக்கு பழி வாங்குறாளோ, இவ தான் ஏதாவது செஞ்சிருக்கணும், நீ விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நேரா கிளம்பி அவங்க வீட்டுக்கு போயிடுறா. ஹீரோ நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஹீரோயின் எதிர வரா. அவ ரொம்ப ஸ்மைலா சந்தோஷமா வரதை பார்த்துட்டு ஹீரோ கேக்குறான், என்ன ரொம்ப ஹாப்பியா இருக்க மாதிரி தெரியுது, உங்க ஃபேமிலி நியூஸ் தான் பயங்கரமா பரவி போய் கிடக்குது, குடும்பமே சோகத்துல இருக்கும்போது நீ ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்னு கேக்குறான். ஆஹ் அப்படின்னு ஒண்ணும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வாட்டு கிளம்பி போயிடறா நம்ம ஹீரோயின். அதுக்கப்புறம் அவங்க வீட்டுல இருந்து அவங்க அப்பா கால் பண்றாங்க. மாமா இங்க வீட்டுல என்ன நடக்குது, நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். சரின்னு நம்ம ஹீரோயின் அவங்க வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போனா மாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்ன நடக்குது, இதெல்லாம் எப்படி நடந்துச்சு, நெட்லுக்கு எப்படி போச்சு, உங்க கூட தானே நான் பேசினேன், இதெல்லாம் எப்படி வெளியில வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறா. டக்குன்னு அவங்க அக்கா காரி ஹீரோயினோட கண்ணத்துல ஊங்கி அரைச்சிடுறா. அவங்க அப்பா என்ன பண்ணிட்டு இருக்கா, பேசணும்னு கூப்பிட்டுட்டு வந்துட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி, அப்பா இவ என்ன பண்ணி வச்சிருக்கா பாருங்க, என் பாய் ஃப்ரெண்ட் இந்த நியூஸ் எல்லாம் பார்த்தா அதுக்கப்புறம் எப்படிப்பா என்னைய மதிப்பான், இப்படி பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுகுற மாதிரி செய்யறான். அப்பா இது எப்படி நடந்துச்சுன்னு எனக்கே தெரியலப்பா, இதெல்லாம் நான் பண்ணல அக்கா, என்னை நம்புக்கா, அந்த மாதிரிலாம் நான் செய்யல அப்படின்னு ரொம்ப அப்பா இது மாதிரி நம்ம ஹீரோயின் நடிச்சுக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் நடந்து முடிஞ்சா அவ வீட்டுக்கு போயிடுறா ஹீரோயின். அங்க உட்காந்து அவன் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி பேசி பேசி ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பழிக்கு பழி சரியான பழி, நல்லா நியூஸை பரப்பி விட்டோம்ல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஃப்ரெண்டு பொண்ணு செல்போன்ல நியூஸ் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த நியூஸ் எல்லாம் இப்போ டெலிட் ஆகிட்டு இருக்கே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவளை கேட்குறா. இதெல்லாம் ஒரு செல்ல பொண்ணை காப்பாத்துறதுக்காக அப்பா பண்ற வேலையா இருக்கும், விட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஹீரோ உட்காந்து ஜாலியாக வீட்டில் கேம் விளையாடிட்டு இருக்கான். அப்போ ஹீரோவோட ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி, இங்கே பிஸ்னஸ் மேட்டர்லாம் நான் ஒருத்தன் தான் கஷ்டப்பட்டு பார்த்துட்டு இருக்கேன், இவனுக்கு ஏதாவது வருத்தம் இருக்கா, வாட்டுக்கா உட்காந்துருக்கான், எங்க அவன் பாஸ், அவன்கிட்ட ஃபோனை கொடு, நான் உடனே பேசணும்னு சொல்லிட்டு மேனேஜர்கிட்ட கேட்குறான். மேனேஜர் பையன் சொல்றான், பாஸ் பிஸியா இருக்காரு, எங்க அந்த பிஸியா இருக்கிறத கொஞ்சம் வீடியோ காலில் காமி அப்படின்னு கேட்குறான். அவன் உட்காந்து கேம் விளையாண்டுட்டு இருக்கான். இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் கிராஸ் ஆகி போகும்போது இவன் பேசுறத நிப்பாட்டிட்டு கவனிக்கிறாங்க. ஹீரோ வந்து ஹீரோயின்ட்ட கேட்குறான், என்ன உனக்கு இன்விடேஷன், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்றா. என்ன சொல்றேன், என்ன உனக்கு வேலைக்கு ஏதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்திருக்கான், அது எப்படி உங்களுக்கு தெரியும்? ஆமா நான் தான் ரெக்கமெண்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்றான். என்ன நீ கிளம்ப போறியா வேலைக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறான். நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவார்டுக்கு போயிடுறான். இவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது, என்னடா இது இவளுக்காக கஷ்டப்பட்டு நம்ம வேலை பார்த்தா எனக்கு என்ன இவ வாட்டுக்கு போறான்னு சொல்லிட்டு ஹீரோவே ஒரு மாதிரி கோவம் ஆயிடுறான். இவன் ஹோம் இவன் கோவமா இருந்ததை பார்த்து அந்த ஃப்ரெண்டுக்கார விழுந்து விழுந்து சிரிக்கிறான். ஆஹா என் கோவமெல்லாம் தீந்து போச்சு, உன்னை இப்படி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இந்த பொண்டாட்டிகிட்ட மாட்டிட்டு நீ படுற பாடு இருக்கே, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இப்ப நான் விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்டு பாய் சொல்லிட்டு போயிடறான். திரும்பி நம்ம ஹீரோயின் வந்து மூ டியாங்ஷனோட ரூமுக்கு போகலான்னு பார்த்தா உள்ள இருந்து சியாச்சன் வெளில வரான். சியாச்சனை பார்த்தானே இவன் இங்க என்ன பண்றான் அப்படின்னு இவன் நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது என்ன அப்படின்னு கேட்கறான். இல்ல டியாங்ஷனை பார்க்கணும், இல்ல அவர் இப்ப வெளில வெளில போயிருக்காரு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கும்போதே ஹீரோக்கு திடீர்னு தலை சுத்தாயி சியாச்சன் கீழே விழுந்துடுறான். உடனே ஹீரோயினுக்கு என்ன செய்யனே தெரியல. டக்குன்னு கத்தி மேனேஜர் கூப்பிட்றா. மேனேஜர் கால் பண்ணி ஹாஸ்பிட்டல்ல இருந்து டாக்டர்கிட்ட எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க ஹீரோயின். ஒன்னும் இல்லை, இவர் சரியா இப்ப அவரை சரியா கவனிச்சுக்கிறது இல்லை போல, சாப்பிடல போல, அதனாலதான் இந்த மயக்கம் வந்திருக்கு, இவரை யாராவது பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கணும், பத்திரமா பாத்துக்கணும்னு சொல்லிட்டு டாக்டர் கிளம்பி போயிடுறாரு. சரின்னு மேனேஜர் நம்ம ஹீரோயின் டவல் எடுத்து ஹீரோக்கு ஒத்தர வைங்கன்னு சொன்னா மேனேஜர் நீங்களே பாத்துக்கோன்னு சொல்றான். இவளுக்கு வேற வழியே தெரியல, ஏன்னா அந்த வீட்டுல மேடி யாரும் கிடையாது. சரின்னு அவன் ஹெல்ப் பண்ணலான்னு போகும்போது அம்மா அப்படின்னு நம்ம ஹீரோ வந்து தூக்கத்திலே ஓடிட்டே வந்து நம்ம ஹீரோயின் கையை பிடிச்சிக்கிறான். ஹீரோயினும் கையை இழுக்க எவ்வளவு முயற்சி பண்றான், அவன் உம் முட்டுற மாதிரி தெரியல. மேனேஜர் வேற பாக்குறான். மேனேஜர் ஒரு பக்கமா திரும்பிக்கிறான். அப்ப பார்த்து ஹீரோயினுக்கு அவ ஃப்ரெண்டு பொண்ணு கால் பண்றா. ஏய் நான் உன் வீட்டுக்கு முன்னாடி தாண்டி வந்திருக்கேன், வாடி வெளியில அப்படின்னு சொல்லி கூப்பிடுறா. நீ ஏன் உள்ளவா அப்படின்னு சொல்லி வாடு சொல்லிடுறா. டக்குனு உள்ள வந்து பாக்குறா. என்ன நம்ம ஹீரோவை பார்த்தோன்னே ஃப்ரெண்டு பொண்ணு சொல்றா, ஏய் வா இவ்ளோ கார்ஜியஸா இருக்காரு, இவரை சுமாரா இருக்குன்னு சொன்ன இவரா அப்படின்னு கேக்குறான். உடனே மேனேஜர் சொல்றான், இல்ல இல்ல அது இவரோட அண்ணன், இவர் தம்பி அப்படின்னு சொல்றான். தம்பியா? அப்பயும் இவ கைய பிடிச்சுக்கிட்டு இருக்கான். ஆஹ் அது ஆஹ் சிஸ்டர் இல்லனா அவர் அம்மா மாதிரி இல்ல அண்ணினா, அதான் கையை பிடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறான். அப்புறம் இதை பத்தி பேசிக்கிட்டே இருக்கும், இன்னும் என்னென்ன பொய்யெல்லாம் சொல்ல வேண்டியிருமோ மாஸ்டர், கண்ணை முழிங்க, இதுக்கு மேல என்னால பொய் சொல்ல முடியாது அப்படின்னு மனசுக்குள்ளே நினைச்சுக்கிட்டு மேனேஜர் வராத போன வந்த மாதிரி அட்டன் பண்ணிக்கிட்டே அப்படியே வெளியில போயிடுறான். அப்போ ஃப்ரெண்டு பொண்ணு பார்த்து நம்ம ஹீரோட அழகுல மெய் மறந்து போயிடுறா. இவ்வளோ அழகான பையனை நான் பார்த்ததே இல்லை, டால் மாதிரி இருக்காரு அப்படின்னு அவன் கண்ணத்தை இந்த ஃப்ரெண்டு பொண்ணு தொட்டு பார்க்கும்போது அவனுக்கு முழிப்பு வந்துடுது. தண்ணி அப்படின்னு கேட்கறான். லைட்டா முழிச்சு அவளை பார்த்து தண்ணியா கையை விட்டா தானே எடுக்க முடியும்னு சொல்லவும் டக்குன்னு அவன் கையை விட்டுறான். அப்போ ஹீரோவோட ஃப்ரெண்டு பையனும் அவங்கள பாக்குறதுக்காக இந்த வீட்டுக்கு வரான். ஹீரோவோட ஃப்ரெண்டு நம்ம ஹீரோயின் பொண்ணோட ஃப்ரெண்டுக்கு முதல்ல தெரியும் போல இருக்கு. அவன் வெளில வந்தானே, நீ எப்படிடா இங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவன் க தள்ளி விடுறான். அடுத்து என்ன உனக்கு இவனை தெரியுமான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கேட்குறா. இவனுக்கு எனக்கும் பழைய கணக்கு நிறைய இருக்கு, வந்து பேசிக்கலாம் வா, நம்ம போய் சாப்பிட்டுலாம் சொல்லிட்டு போகும்போது ஃப்ரெண்டுக்காரன் காலிலே ஒரு மிதி மிதிச்சுட்டு கிளம்பி போறான். ஃப்ரெண்டு பையனும் சிரிச்சுக்கிட்டே நம்ம ஹீரோட்ட வந்து உட்காந்து, என்னப்பா உனக்கு நிஜமாவே உடம்பு சரியில்லையா, அப்படி ஸ்ட்ராங் மேன் அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஹீரோ டேய் சும்மாரு, அப்படி கடுப்பேத்தாத அப்படின்னு சொல்லி சொல்றான். ஃப்ரெண்டு பொண்ணு ஹீரோயினும் ஒன்னா உட்காந்து ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஃப்ரெண்டு பொண்ணு சொல்றா, ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டு எவ்வளோ நேரமாச்சு. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினுக்கு ஒரு கால் வருது. அது ஃபோன்ல சியாச்சன் தான் பேசுறான். நீ வந்தாதான் சாப்பிடுவேங்கிறான். உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றான். மருந்தெல்லாம் எடுத்துக்கணும்னு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ வந்தாதான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறான். இவளுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. அப்ப ஃப்ரெண்டு பொண்ணு கேக்குறா, யாரு அந்த யங் பிரதரா? எனக்கு ஒரு நிமிஷம் தேனல, மூ டியாங்ஷனை விட சியாச்சன் அழகா இருக்கான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி அந்த ஃப்ரெண்டு பொண்ணு கேக்குறான். ஹீரோயின் சொல்றா, உனக்கு ஒரு உண்மை சொல்லணும்டி. என்ன? இது வரைக்கும் நான் டியாங்ஷனை பார்த்ததே கிடையாது. என்னது மேரேஜ் பண்ணிக்க போற, பார்த்ததே கிடையாதா, என்னடி நடக்குது இங்க அப்படின்னு கேக்குறா ஃப்ரெண்டு பொண்ணு. அப்போ திடீர்னு அந்த ஃப்ரெண்டு பொண்ணுக்கும் ஒரு ஃபோன் வருது. சாரிடி, கம்பெனில ஒரு முக்கியமான மீட்டிங்கு, நான் போகணும், அப்புறம் இன்னொரு நாள் நம்ம பே பார்த்து பேசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு பொண்ணு கிளம்பி போயிடா. ஏய் பார்த்து மெதுவா போடி அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் சொல்றா. சரி பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கிளம்பி போயிடுறா. நம்ம ஹீரோயின் கிளம்பி வீட்டுக்கு வாரா. ஹாலில் தான் நம்ம ஹீரோ உட்காந்து கம்ப்யூட்டர் பார்த்துக்கிட்டு இருக்கான். சரி அவன் என்னதான் செய்யறான்னு சைடா பார்த்துட்டு அப்படியே போயிடறான்னு பார்த்துட்டு இருக்கும்போது டேப்லெட் கொண்டு வராரு மேனேஜரு. நம்ம ஹீரோயின் ஹீரோவை பார்த்து உங்களுக்கு இப்போ உடம்பு பரவாயில்லையான்னு கேட்குறான். ம் பரவாயில்ல, எனக்கு பசிக்குது, ஏதாவது சாப்பிட வேணும் அப்படின்னு கேட்குறான். ஹீரோயின் சரி ஏதாவது செஞ்சு கொடுப்போம்னு திரும்பி போகும்போது மேனேஜர் டேப்லெட் எடுத்துட்டு வராரு. மேனேஜர்கிட்ட, ஓ இன்னைக்கு டியாங்ஷியா வந்துருவாரா, சா இன்னைக்கு சாப்பிட வருவாரான்னு கேட்குறான். அவனுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. பழையபடி அவனே திரும்பி பாச பாக்குறான். ஆஹ் இல்ல அவர் இன்னைக்கு சாப்பிட மாட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறான். சரி போய் சமைப்போம். நம்ம ஹீரோயின் போய் சமைக்க ஆரம்பிச்சிடறா. சமைச்சு முடிச்சுட்டு சரி அவனுக்கு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு மேனேஜரை கூப்பிடுறான். மேனேஜரை கொடுக்கும்போது கேட்கறான், இன்னைக்கு நைட் அவர் வந்துருவாரா அப்படின்னு கேட்கறா. ஐயோ இவங்களுக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு இந்த பொய் சொல்றது எப்பதான் நிக்குமோ. ஆஹ் இல்ல இன்னைக்கு அவர் வரமாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறான் மேனேஜர். சாப்பாடை கொண்டு போய் ஹீரோ கொடுத்துட்றாங்க. என் ரூம்ல இருக்கும்போது ஃப்ரெண்டு பொண்ணு திரும்பியும் கால் பண்றா. ஏய் உங்க அக்காவோட டாபிக் ரிமூவ் ஆயிடுச்சுல நெட்ல, அது இப்ப திரும்பவும் ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்குன்னு சொல்றா. எப்படி இது இது யார் செஞ்சிருப்பா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேக்குறா.
எனக்கே தெரியலடி இது எப்படின்னு, ஆனா உனக்கு நல்லா செஞ்சால உங்க அக்கா, கடவுள் அதுக்கு தான் தண்டனை தராரு அப்படின்னு சொல்லி பேசிட்டு போனை வச்சிடுறா. இது எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் யோசிக்கிறான். இது கண்டிப்பா நம்ம மூ டியாங்ஷோட வேலையா தான் இருக்கும், அவருக்கு ஒரு நம்ம நன்றியாவது சொல்லணும்னு சொல்லிட்டு அவர் தேடி அந்த ரூமுக்கு போறா. அவன் திரும்பியே உட்காந்துருக்கான். அவன் பாக்குறான், ஆஹ் டியாங்ஷோ ஆஹ் எனக்கு உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி சொல்றான். அவனும் வழக்கம்படியே திரும்பி உட்காந்துக்கிட்டே ஓகேன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்றான். அவனும் நிறைய கம்பெனிக்கு போய் இன்டர்வியூலாம் போய் எப்படியாவது எங்கேயாவது வேலைக்கு சேர்ந்துடணும்னு சொல்லிட்டு ஃபைல்லாம் எடுத்துட்டு போய் ஒவ்வொரு கம்பெனியாக எழுதிட்டா ஒரு கம்பெனியில் ஓகேன்னு சொல்லிடுறாங்க. சரி நம்ம இதெல்லாம் ப கேர்ஃபுல்லி படிச்சுட்டு போய் சேருவோம்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது ஜாலியாக உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ அங்கே வந்து அவங்க அக்கா தண்ணி டம்ளர் எடுத்து அவ தலையிலே ஊற்றி விட்டுறா. என்னை பத்தி என்ன நியூஸ்லாம் பழையபடி பரவ விட்டுட்டு இருக்க, உனக்கு என்ன தைரியம் தான் நீ இப்படியெல்லாம் செய்வ அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்கா. அப்போ நம்ம அக்கா காரியோட பாய் ஃப்ரெண்ட் வந்து என்ன நீ இவ்வளோ கேவலமா இருப்பியா நீ அப்படி இப்படின்னு திட்டிட்டு இருக்கான். உடனே நம்ம அக்கா காரி சொல்றா, இல்லைங்க இவ தான் ஏதோ பண்ணியிருக்கா, என்னை வச்சு போலியா வீடியோ எடிட் பண்ணி பழி வாங்குறா அப்படி இப்படின்னு சொல்றா. அந்த அக்கா காரியோட பாய் ஃப்ரெண்டு, அவ என் ஃப்ரெண்டு, எனக்கு அவளை பத்தி நல்லா தெரியும், அப்படிலாம் செய்ய மாட்டான், இதுல ஏதோ விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு கோச்சுக்கிட்டு அவனும் கிளம்பி போயிடுறான். இவனும் கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறான், அவன் நிக்கிற மாதிரி தெரியல. நாங்க கொஞ்சம் தனியா பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அவன் வந்து அவங்க அக்கா காரிய ஒரு அடி நல்லா செலுத்துன்னு கணத்துல விடுறா. அடிச்ச அடி நல்லா பொழக்குறா. உனக்கு நான் என் வீட்டுக்கார டைவர்ஸ் பண்ணணுமா, உனக்காக எவ்வளோ இடத்துல விட்டு கொடுத்துருக்கேன், மேலும் மேலும் இதே மாதிரி நீ பண்ணிட்டே இருக்கலாம்னு நினைக்கிறியா, இனிமே உன்னை விட மாட்டேன்டின்னு ஒரு அடி அடிச்சுட்டு இனிமே என் வழியில குறுக்க வராத அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடறான் நம்ம ஹீரோயின். ஹீரோயின் வீட்டில் இருக்கும்போது அவருக்கு ஃப்ரெண்டுகிட்ட வந்து கால் வருது. நான் இன்னைக்கு ஒரு பார்ட்டிக்காக போறேன் இந்த கிளப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஃப்ரெண்டு வந்து பாய் சொல்லி ஃபோன் பேசிட்டு போயிடுறா. சரி நம்ம கொஞ்ச நேரம் லேப்டாப் பார்ப்போம். லேப்டாப் எடுத்தா அதில் ஒரு மெசேஜ் வந்திருக்கு அவளுக்கு. அதில் அவள் ஃப்ரெண்டு போன கிளப்பில் வச்சு வம்பிழுக்க போகிறாங்கன்ற மாதிரி மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. இதை பார்த்தோன்னே அவ ஐயோ இவ ஏதோ ஒரு கிளப்புக்கு போறேன்னு சொன்னாலே எந்த கிளப்பு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி கால் பண்ணி பார்க்குறான். அவளும் கால் எடுக்கல. அப்புறம் நல்லா யோசிச்சு அவர் ஒரு கிளப்பு பேரை கண்டுபிடிச்சி அந்த கிளப்புக்கு நேராக அங்கே போறா. அவளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அவளை காப்பாத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக உள்ளே போறா. உள்ளே போனால் இதெல்லாம் அவங்க அக்காவோட வேலை தான், இவங்க இங்கே வராங்கன்றத தெரிஞ்சுக்கிட்டு ஏதோ பிளான் போட்டிருக்கா. உள்ளே நுழைஞ்சோடனே ஒரு ரெண்டு மூணு பசங்க இவளை கீழே தள்ளி விட்டு அவளுக்கு ட்ரக்கை கொடுக்குறாங்க. அவள் தள்ளி தள்ளி விடுறா, இருந்தாலும் அவளுக்கு குடிக்கிறதுக்கு சரக்கை ஊற்றி ஊற்றி விடுறாங்க. அக்கா காரி ஆஹ் சொல்கிறேன், இவ கொஞ்சம் சுமாரான ஃபிகர் தான், இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் சமாளிச்சுக்கோங்க, ஆனால் அவளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு மட்டும் சொல்லிடுறா.
அவங்க அவளை தூக்கிட்டு அந்த ரூமுக்கு போயிடுறாங்க. இந்த கிளப்ல இங்கே நடக்கிறதெல்லாம் ஹீரோவோட தெரிஞ்சவங்க பார்த்துட்டு ஹீரோவுக்கு கால் பண்ணிடுறாங்க. ஹீரோவும் அடிச்சு பிடிச்சி இந்த கிளப்புக்கு ஓடி வரான். ஹீரோ, ஹீரோவோட ஃப்ரெண்டு, மேனேஜர் ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் தேடுறாங்க. அவங்க அக்காவை பார்த்துறாங்க. அவளை அடிச்சு கேள்வி கேட்குறான். நீங்கள் என்ன தேடி தானே வந்திருக்கீங்க? அவ சும்மா, அவ ஒன்றும் அவ்வளோ அழகெல்லாம் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கூப்பிடுறா சியாச்சனை. எங்க ஹீரோயின் மரியாதையா சொல்லு, இந்நேரம் அவ ட்ரெண்டிங்ல வர அளவுக்கு நியூஸ் ஆயிருப்பா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கா. டக்குன்னு இவளை தள்ளி விட்டுட்டு ஒவ்வொரு ரூமா போய் தேடுறாங்க. அப்போ ஒரு ரூம்ல வந்து அவங்க இருக்கலான்னு சந்தேகம் வந்து ஹீரோ உள்ள போறான். அங்க ஒரு மூணு பசங்க உட்காந்துருக்காங்க. அவங்கள அடிச்சு மிதிச்சு கேட்டதுல அவ எங்களை அடிச்சு தள்ளிட்டு இந்த பால்கனில இருந்து தப்பிச்சு ஓடிட்டா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இவங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. அப்படி எங்க ஓடிருப்பா அப்படின்னு திரும்பி திரும்பி பார்க்கும்போது ஹீரோவுக்கு டக்குன்னு கீழே ரத்த துளியா தெரியுது. அதை ஃபாலோ பண்ணி பார்த்தா அவன் வந்து ஒரு இடத்துல ஒளிஞ்சிருக்கான். ஹீரோ போய் அவளை தொட்டோன்னே விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறா. நான் தான் நான் தான் சியாச்சன் வந்திருக்கேன்னு சொன்னோன்னே ஹீரோயினுக்கு அப்பதான் உயிர் விடுது. அவனை டக்குன்னு கட்டி பிடிச்சிக்கிறா. ஹீரோயின் இன்னும் நல்ல போதையில தான் இருக்கா. ஹீரோயின் அவளை காப்பாத்தி தூக்கிட்டு வந்து வீட்டுல கொண்டு வந்து சேர்த்துறான். சரி அவளுக்கு லைட்டா ஃபேஸ்லாம் தொடச்சு விடுவோன்னு துணி எடுத்து துடைக்கும் போது தான் பார்க்குறான். அவள் இவ்வளோ நாள் அவளை கொஞ்சம் அசிங்கமாக காமிச்சுக்கிறக்காக கொஞ்சம் மேக்கப் போட்டுட்டே திரிவா. அதெல்லாம் போய் அவள் ரொம்ப தேவதை மாதிரி இருக்கா. எந்த பொண்ணாவது இப்படி அசிங்கமா இருக்கான்னு நினைப்பாளா, இவ ஒரு வித்தியாசமா இருக்காளே அப்படின்னு நினைச்சு சிரிச்சுக்கிறான் சியாச்சன். தூங்கி எந்திரிச்சோடனே நம்ம ஹீரோயினுக்கு உடம்பெல்லாம் ஒரே வலியா இருக்குது. யாரோ அடிச்சு போட்டாப்புல தலையெல்லாம் செம்ம வலியா இருக்கு. கொஞ்சம் தண்ணி குடிச்சா நல்லா இருக்கும்னு அவன் நினைச்சிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாப்புல. இவனும் தண்ணியை வாங்கி குடிச்சோன்னே யார் வந்து தண்ணி கொடுத்தான்னு பார்க்குறான் சியாச்சன். உடனே இவன் டக்குன்னு ஐயோ இப்படி படுத்திருக்கான்ட்டு பெட்ஷீட் எடுத்து மூடிக்கிறான். லாஸ்ட் நைட் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறான் அவன்கிட்ட. லாஸ்ட் நைட்டு நீ பர்பிள் கோல்டு கிளப்புக்கு போன, உன்னை நான் வந்து காப்பாற்றினேன், இங்கே வந்து உன்னை பெட்ரூமில் வச்சு படுக்க வச்சேன். அதுக்கப்புறம் என்னென்ன நடக்கணுமோ என்னென்ன நடக்கக்கூடாதோ எல்லாமே நடந்துச்சு. எங்கள் அண்ணியே கேட்கும்போது நான் எப்படி மாட்டேன்னு சொல்ல முடியும் அப்படின்றான் ஹீரோ. அவ நீ பொய் சொல்கிற, எனக்கு நல்லா யாகத்தில் இருக்க, எனக்கு சுத்தமாக கான்சியஸே இல்லை, நீ தான் எதை செஞ்சிருக்க, என்ன செஞ்ச அப்படின்னு கேட்குறா. ஓ எங்கள் அண்ணி அப்படி சொட்ட சொட்ட வேர்வையோடு இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறா. இவளுக்கு ஒரு மாதிரி ஆகுது. உனக்கு வெக்கமே இல்லை, இங்கிருந்து போ அப்படின்னு சொல்கிறான். டக்குனு அவன் கிஸ் அடிச்சிடறான். அவன் இன்னும் தள்ளி தள்ளி பார்க்குறான். அவனும் திரும்பவும் கிஸ் அடிக்கிறான். அவளே ஒரு மாதிரி மயங்கிடுறா. அப்புறம் சுதாரிச்சுட்டு இது ரொம்ப தப்பு, நீ போ, நீ வெளில போ அப்படின்னு தலையை மூடிக்கிறா. ஐயோ நம்ம இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளே ஒரு மாதிரி ஆயிடுறா. திரும்பி எந்திரிச்சு கண்ணாடியில முகத்தெல்லாம் கழுவிட்டு பார்க்கும்போது அவள் ரொம்ப மோசமாக போடுற மேக்கப்லாம் இல்லாமல் இருக்கு. ஓ சியாச்சன் நம்ம மேக்கப் எல்லாம் கலைச்சிட்டாரா, அப்போ நம்ம முகம் நல்லா அழகா இருக்குன்றத தெரிஞ்சுக்கிட்டானே. சரி இனிமே நம்ம இனிமே இவர்கிட்ட தள்ளியே இருக்கணும்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டு போறா. வெளியில போனா அங்கே வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கான் ஹீரோ. வா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்ட்டு அவளும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போறா. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவளுக்கு ஃபோனும் கார்டும் கொடுக்குறான். ஃபோனா யார் கொடுத்தா? உன் ஹஸ்பண்ட் தான் கொடுக்க சொன்னாரு, நீ தான் மாடியிலேருந்து விழுகும்போது உன் ஃபோன் உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறான். அவளும் சே நம்ம என்ன டேங்க் ஷோக்கு எவ்வளோ லவ் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அந்த கார்டு ஃபோன் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிறான். அவனோட ரூமுக்கு போகலான்னு பார்க்குறான். டியாங்ஷோட ரூம் எப்பவுமே மூடியே இருக்கு. அவள் திறக்க எவ்வளோ முயற்சி பண்ணுறா, லாக்கை திறக்கவே முடியலை. அவள் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணியிருக்கா. ஃப்ரெண்டும் வரா. நான் ஒன்று சொன்னேனே நீ கொண்டு வந்துட்டியான்னு கேட்குறா. சாரிடி போன நேற்று அங்கே கிளப்புக்கு நான் வரேன்னு நினச்சேன், வழியில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால் நான் வர முடியல, உனக்கு ரொம்ப ட்ரபிள் ஆயிடுச்சாமே, யார் இதை பண்ணான்னு கண்டுபிடிச்சிச்சு அப்படின்னா எல்லாம் எங்கள் அக்கா காரி தாண்டி அப்படின்னு சொல்கிறா. அவளை சரி நான் கேட்டதை கொண்டு வந்தியா அந்தான்னு சொல்லிட்டு அவள் செங்கக்கல்ல கொடுக்குறா. இவளும் அந்த ரூமோட லாக்கை தட்டி உடைக்கிறா. அப்போ சியாச்சன் அங்கே வரான். என்ன செஞ்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்குறான். எனக்கு என் ரூமில் இருக்க பிடிக்கல, இது என்னோட ஹஸ்பண்ட் ரூம் தானே, இனிமேல் இதில் தான் நான் படுக்க போறேன்னு சொல்லிட்டு அந்த ரூம் உடைக்கிறா. என்ன செய்யற, என் பிரதர் இல்லாதப்ப எதுக்கு அவன் ரூமை உடைக்கிற அப்படின்னு கேட்குறான். இது என் ரூம் தான் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு வாட்டுக்கு உடைக்கிறான். அவன் சே என்னடா இந்த பொண்ணு இப்படி ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கான்னு பார்க்குறா. ரூம் கதவை உடச்சி உள்ளே போயிடுறான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஹீரோ நினைக்கிறான், என்ன இந்த பொண்ணுக்காக நான் பார்த்து பார்த்து எல்லாம் செய்கிறேன், நானே மாறிட்டேனே அப்படின்னு நினச்சிக்கிறான். அப்புறம் ஹீரோயினுக்கு ஒரு ஃபோன் வருது அவங்க அம்மாட்ட இருந்து. இன்னைக்கு கஃபேக்கு நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்கா. என்ன அதிசயமா நம்மளெல்லாம் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிளம்பலான்னு போறா. மேக்கப் போடுவோமா, எப்போ மோசம் ஒரு மேக்கப் போடுவோமேன்னு சொல்லிட்டு போகும்போது இனிமேல் இந்த மேக்கப்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேக்கப் அவள் போடாமல் இருக்கா. கண்ணாடியை பார்த்துட்டே இருக்கும்போது அவள் உதட்ட பார்க்குறா. அவள் உதட்ட பார்த்தோன்னே டக்குன்னு சியாச்சன் அவனை கிஸ் பண்ணதான் ஞாபகத்துக்கு வருது. உடனே அவள் தலையில அடிச்சுக்கிட்டு ஐயோ ஐயோ என்ன நம்ம யோசிக்கிறோம், தப்பு தப்பா யோசிக்கிறோம், இதெல்லாம் ரொம்ப தப்பு, இனிமே இவங்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேக்கப் ரூமை விட்டு வெளில வரும்போது அவன் முகமே ஒரு மாதிரி இருக்கு. வெளியில சியாச்சன் வரான். என்ன உன் முகம் ஒரு மாதிரி இருக்குன்னு லைட்டா டச் பண்ண வரான். அவ குனிஞ்சு குடுகுடுன்னு ஓடிடுறா. இவன்ட்டு இருந்து எப்பவுமே தள்ளி தான் இருக்கணும், கிட்டக்க போறதே ரொம்ப டேஞ்சரஸ் அப்படி அதை நினைச்சுக்கிட்டே வெளியில வரும்போது ஒரு கார் இவளை கிராஸ் ஆகி போகுது. கார் திரும்பி ரிவர்ஸ் ஆகி வருது. உள்ள பார்த்தா நம்ம சியாச்சன் வா கார்ல வா போலாம் அப்படின்னு கூப்பிடுறான். அவ இல்ல இல்ல நான் வரல நீ போய்க்கோ அப்படின்னு சொல்றா. வான்னு திரும்பவும் கூப்பிடுறான், வரமாட்டேங்கிறா நம்ம ஹீரோயின். உடனே ஹீரோயினை தூக்கி கார்ல கொண்டே படுக்க வச்சிடறான். ஹீரோயின் என்னடா இவனோட தொல்லையா போச்சு, வேற வழி இல்லைன்னு அவன் கூடவே சேர்ந்து கஃபேக்கு போறான். அவங்க அம்மா ஒரு சைடு உட்காந்து வேற இடத்துல உட்காந்துருக்காங்க, இவங்க வெளியில உட்காந்துருக்காங்க. இவங்க அம்மா பார்க்கவே போகல. ஹீரோவோட சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பில் பே பண்ணலான்னு போறாங்க. அப்ப சொல்றா ஹீரோயின், அம்மா நான் நான் தான் பில் பே பண்ணுவேன்னு சொல்றா. உடனே ஹீரோ சொல்றான், எப்பவுமே பொண்ணு பையங்களும் சாப்பிட்டா பசங்க தான் பில் பே பண்ணுவாங்க, நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். இல்ல நான் உன் அண்ணி அம்மா மாதிரி நானே பில் பே பண்றேன்றா. உடனே நீ ரொம்ப நர்வஸா இருக்க மாதிரி இருக்கே, வேணும்னா உங்க நர்வஸை கொஞ்சம் குறைச்சிக்கலாமே, என்னை கிஸ் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு என் கண்ணத்தை காமிக்கிறா. இவளுக்கு ஒரு மாதிரி ஆகுது.
அம்மாவை மீட் பண்றதை வேணும்னே அவாய்ட் பண்றா. கிளம்பி போயிடுறாங்க. அவங்க அம்மா இதே மாதிரி சின்ன வயசுல நடந்ததை யோசிக்கிறா. இவ கூட படத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு இவ கூட வராம இவங்க அக்கா கூட இருந்து அவளை கவனிச்சுட்டு இருந்திருப்பா. இவளுக்கு செமையான கோவம் வந்திருக்கும் இன்னைக்கு. அதனால வேணும்னே அவ போகாம தவிர்த்துறா. அடுத்த நாள் அவங்க அப்பா கால் பண்றாரு. ஏமா நீ எங்கேயாவது வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுற போல இருக்கு, ஜாப்க்கெல்லாம் ட்ரை பண்றேன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஏமா எங்கேயாவது வேலைக்கு போற, நம்ம கம்பெனி இருக்குல்ல, நீ வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். இவ்வளவு நாள் நம்மள அந்த கம்பெனிலே கூப்பிடல, இப்ப கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு வா வேணாம் அப்படின்னு சொல்றா. இல்ல நீ கண்டிப்பா வாமா, அப்பா உன்னை நல்லா பாத்துக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்றா. அப்ப சொல்றா, அப்பனா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஷேர் எனக்கு தரணும்னு சொல்லிட்டு. உங்க அப்பாக்குனா என்னது ஃபிஃப்டி பர்சன்டேஜா அப்படின்னு ஷாக் ஆகுறாரு. அப்பா அப்பா இப்ப நீங்க ரொம்ப ஷாக் ஆனீங்கன்னா இப்ப இருக்க உடம்பு நிலைக்கு அதெல்லாம் சரி வராது. இப்ப இருக்க என் ஸ்டேட்டஸ்க்கு நான் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எல்லாம் கம்மி, தரதா இருந்தா சொல்லுங்க வாரேன், இல்லைன்னா வேணாம் அப்படின்னு சொல்றா. இல்ல இல்ல நீ வாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா காலை கட் பண்ணிடுறான். அவங்க அப்பா அவங்க அக்காவை பிடிச்சி செம்மையா திட்டிட்டு இருக்கா. நீ பண்ண வேலையால இங்க என்னென்ன நடக்குது பாரு, எப்படியாவது நம்ம கம்பெனிக்கு தேவையான ஃபண்டை வாங்கிடலான்னு பார்த்தா இப்ப அவ வேணும்னு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஷேர் கேட்கறா, இதை கொடுத்துதாகணும். அப்ப நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, நம்ம எழுதுற டாக்குமெண்ட்ல வேற மாதிரி நமக்கு சாதகமா எழுதிக்குவோம், அதனால அவளை கண்டுபிடிக்கவா போறா அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்லுவோம், நீ புத்திசாலி பொண்ணுமா, எப்பவுமே நீ ப்ரூவ் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இப்பயும் அக்கா காரிக்கே சப்போர்ட் பண்றாங்க. இது வரைக்கும் நீங்க பார்த்த இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரனும் அழகியும் பார்ட் த்ரீ விரைவில் வரும், காத்திருங்க. பாய்.